அனைவருக்கும் வணக்கம். உங்கள் செந்தாமரைக்கண்ணன் SK கிராமிய பாடகர் youtube சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னை போன்று உள்ள அனைத்து கிராமிய கலைஞர்களுக்கும் ஆதரவு தாருங்கள். இதோ ஒரு பாடல். கடலை கொள்ளே ஓரத்திலே, கடலை கொள்ளே ஓரத்திலே இன்னைக்கு காடப்புறா ரெண்டு நிக்க, அந்த காடப்புறா கலஞ்சோடனே, அந்த காடப்புறா கலஞ்சோடனே இன்னைக்கு கலங்குதம்மா என் மனசு, கலங்குதம்மா என் மனசு, கலங்குதம்மா என் மனசு. அந்த கடலை கொள்ள ஓரத்திலே காடப்பூரா ரெண்டு நிக்க, அந்த கடலை கொள்ள ஓரத்திலே காடப்பூரா ரெண்டு நிக்க, அந்த காடப்பூரா கலஞ்சோடனே, காடப்பூரா கலஞ்சோடனே கலங்குதம்மா எம் மனசு, கலங்குதம்மா எம் மனசு.